தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, 10th 12த்துக்கான எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன டேட்டில் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையிலேருந்து இந்த 2025-26 கல்வியாண்டுக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டேட் பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் 12த்துக்கு பார்த்தீங்கன்னா 2/3/2026லேருந்து 26/3/2026 வரைக்கும். ஸோ அதே மாதிரி எஸ்எஸ்எல்சி பார்த்தீங்க அப்படின்னா 11/3/2026லேருந்து 6/3/2026 வரைக்கும் எக்ஸாமினேஷன் நடக்குது. ஸோ இதில் 11th exam வந்து அண்மையில் 11th exam கிடையாதுன்னு சொல்லி கேன்சல் பண்ணியிருக்கனால, ஸோ 11th arrear வச்சுருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் 3/3/2026லேருந்து 27/3/2026 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த 10th 12த்துக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் ஷெட்யூலும் கொடுத்துருக்காங்க. 12த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9/2/2026லேருந்து 14/2/2026 வரைக்கும். 10ஆம் வகுப்புக்கான செய்முறை தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா 23/2/2026லேருந்து 28/2/2026 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டும் டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ 12த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8/5/2026 மே மாதம் 8ஆம் தேதி வந்து 12த்துக்கான ரிசல்ட்டும், அதே மாதிரி 10ஆம் வகுப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20/5/2026 மே மாதம் 20ஆம் தேதி வெளியிடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த +1 அரியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் ரிசல்ட் டேட்டு 20/5/2026 ரிசல்ட் வெளியாகுங்கிறத இன்ஃபர்மேஷனை இப்போ பள்ளி கல்வித்துறை கொடுத்துருக்கு. ஓகே, இந்த எக்ஸாமினேஷன் டைம் டேபிளில் நம்ம +2 என்னென்ன டேட்டில் நடைபெறுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எக்ஸாமினேஷன் டைமில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கடந்த ஆண்டு உள்ள போது 10 மணிலேருந்து 1:15 வரைக்கும் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணாமல் போகிறாங்க. 10 to 10:10 வரைக்கும் கொஸ்டின் ரீடிங் டைமும், 10:10 to 10:15 வரைக்கும் ஆன்சர் ஷீட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காகவும், 10:15லேருந்து நம்ம எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணி அலோவ் பண்ணுவாங்க. 1:15 வரைக்கும் எக்ஸாமினேஷன் டூரேஷன் நடக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா 2/3/2026 திங்கட்கிழமை தமிழ் தேர்வு நடைபெறுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எக்ஸாம் 5/3/2026 வியாழக்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாம் நடைபெறுது. ஸோ தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் பார்த்தீங்கன்னா 3 நாள் 2 நாள் கேப் இருக்குது. அடுத்து 5ஆம் தேதி தான் நம்ம இங்கிலீஷ் எழுதுகிறோம். அடுத்து மெயின் எக்ஸாமில் பார்ட் 3 பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டேவும் நமக்கு கெமிஸ்ட்ரி எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. ஆர்ட்ஸ் குரூப்புக்கு அக்கௌண்டன்சி எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ என்ன டேட் பார்த்தீங்கன்னா 9/3/2026 திங்கட்கிழமை கெமிஸ்ட்ரி எக்ஸாமும் அக்கௌண்டன்சி எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்த எக்ஸாம் கிட்டத்தட்ட 10, 11, 12 3 நாள் கேப்க்கு அப்புறமா 13ஆம் தேதி 13/3/2026 வெள்ளிக்கிழமை ஃபிசிக்ஸ் எக்ஸாமும் ஆர்ட்ஸ் குரூப்பு எக்கனாமிக்ஸ் எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ கெமிஸ்ட்ரிக்கும் ஃபிசிக்ஸுக்கும் இடையில 3 நாட்கள் இருக்குது. ஓகே, ஸோ மாணவர்கள் இப்போ வரைக்கும் படிக்கலைன்னா கூட இந்த எக்ஸாமினேஷன் ஷெடியூலை பார்த்துட்டாச்சும் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, அடுத்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 17/3/2026 செவ்வாய்க்கிழமை மேக்ஸ் எக்ஸாமும் சுவாலஜி எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா 3 நாள் கேப் இருக்குது. ஃபிசிக்ஸ் எக்ஸாம்லேருந்து மேக்ஸ் எழுதுறதுக்கு 14, 15, 16, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்கள் கேப் இருக்குது. அடுத்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா 23/3/2026 திங்கட்கிழமை பயாலஜி குரூப்பு பயாலஜி, சயின்ஸ் குரூப்புக்கு botany, arts group history exam conduct பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் 18, 19, 20, 21, 22 5 நாள் கேப் இருக்குது மேக்ஸ் எக்ஸாம் முடித்து பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதே இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எக்ஸாம் 26/3/2026 வியாழக்கிழமை கம்ப்யூட்டர் எக்ஸாம், அதாவது computer application exam, communicative English இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்புக்கு மேக்ஸ் எக்ஸாம் 17ஆம் தேதி முடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் 18, 19, 20, 21, 22, 23, 24, 25 8 நாட்கள் கழிச்சு தான் கம்ப்யூட்டர் எக்ஸாமே எழுத போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பயாலஜி குரூப்புக்கு எக்ஸாம் முடியுது, அடுத்தது கம்ப்யூட்டர் எக்ஸாமுக்கு வந்து எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதே மாதிரி 10ஆம் வகுப்புக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ 10ஆம் வகுப்புக்கு தேர்வு நேரத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. 10ஆம் வகுப்பு காலையில் 10 மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, மதியம் 1:15 மணி வரைக்கும் நடைபெறுது. இதில் 10 to 10:10 வரைக்கும் கொஸ்டின் ரீடிங் டைமும், 10:10லேருந்து 10:15 வரைக்கும் ஆன்சர் பேப்பரை செக் பண்ணுறதுக்கும், 10:15லேருந்து 1:15 வரைக்கும் நம்ம எக்ஸாமினேஷன் டூரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா 11/3/2026 புதன்கிழமை தமிழ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. 16/3/2026 திங்கட்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ இந்த 11 தமிழ் எக்ஸாம்லேருந்து இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட 12, 13, 14, 15 4 நாட்கள் இடைவெளிக்கு அப்புறம் தான் இங்கிலீஷ் எக்ஸாமே இருக்குது. ஸோ நிறைய டைம் இருக்குது. இந்த 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அடுத்து மேத்தமெட்டிக்ஸ் எக்ஸாம் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 25/3/2026 புதன்கிழமை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு மேலே, அதாவது 17, 18, 19, 20, 21, 22, 23, 24 கிட்டத்தட்ட இங்கிலீஷ் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா மேக்ஸ் எக்ஸாமுக்கு 8 நாட்கள் கேப் இருக்குது. ஸோ இந்த 8 நாட்களும் ஷெட்யூல் படி நீங்கள் படிச்சீங்கன்னா நிறைய மாணவர்கள் சென்டம் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சயின்ஸ் எக்ஸாம் 30/3/2026 திங்கட்கிழமை சயின்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுவும் 5 நாள் கேப் இருக்குது. அதாவது 26, 27, 28, 29, 4 நாட்கள் எக்ஸாம் முடிக்க இல்லாமல் படிக்க ஆரம்பிச்சுட்டு 30ஆம் தேதி தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. சோசியல் எக்ஸாமுக்கு தான் லீவே கேப்பே இல்லாமல் இருக்குது. ஏன்னா திங்கக்கிழமை சயின்ஸ் எக்ஸாம் எழுதிரும். அடுத்து 2/4/2026 வியாழக்கிழமை, கிட்டத்தட்ட செவ்வாய் புதன் இந்த 2 நாட்கள் மட்டும் சமூக அறிவியல் பாடத்துக்கான கேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஷெட்யூலை பார்த்ததுக்கப்புறமாச்சும் இன்னும் குறுகிய காலத்திலே நமக்கு எக்ஸாம் வந்து எதிர்நோக்கி இருக்கிறோம். ஸோ அதனால் அப்போ மாணவர்கள் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு தயார் நிலையில் இருக்கலாம் நீங்கள். ஸோ அதே மாதிரி 11ஆம் வகுப்பு அரியர் கேண்டிடேட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க யாரும், ஏன்னா 11ஆம் வகுப்பு அண்மையில் வந்து பொதுத் தேர்வு கிடையாதுன்னு சொல்லனால அவங்களுக்கு டைம் டேபிள் கொடுக்கல. ஆனால் 11ஆம் வகுப்பு அரியர் வச்சிருக்கக்கூடிய இப்போ 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு அந்த டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது 3/3/2026 செவ்வாய்க்கிழமை தமிழ் எக்ஸாமும், 6/3/2026 வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாம், 10/3/2026 கெமிஸ்ட்ரி, 12/3/2026 வியாழக்கிழமை கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம், 18/3/2026 புதன்கிழமை ஃபிசிக்ஸ் எக்ஸாம், 24/3/2026 செவ்வாய்க்கிழமை மேத்தமெட்டிக்ஸ், 27/3/2027 வெள்ளிக்கிழமை பயாலஜி, பாட்டனி, ஹிஸ்ட்ரி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ மாணவர்களாகிய நீங்கள் இந்த எக்ஸாம் டைம் டேபிளை பார்த்துட்டு நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.